உன் வெள்ளை குதிரை வீணை போட்டு வெள்ளி சேவை கட்டி கொட்டாரத்தில் கொண்டு.
பூசாரி குலசாமியை வந்து அழைக்கிறாரு. அந்த வீடியோவை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எங்கள் குலசாமிக்கு புதுசாக இப்போ தான் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. பெரிய சிலைகள் எல்லாமே வந்து புதுசாக கும்பாபிஷேகம் பண்ணி நிறுவின சிலைகள். சின்ன சின்னதாக இருக்க கற்சிலைகள் எல்லாமே ரொம்ப வருஷ பழமையான சிலைகள். இந்த கோவில் தோன்றின காலத்திலேருந்து இந்த சிலைகள் எல்லாம் இருக்கு. பழமையான எல்லா சிறு தெய்வங்களையுமே நம்மளால ஒன்றாவே இந்த கோவிலில் வந்து பார்த்துட முடியும். இது வந்து ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா இருக்கும். உள்ளே ஃபுல்லாக தைலக்காடு, முந்திரி தோப்பு அந்த மாதிரி இருக்கும். மயில் எல்லாம் இருந்துச்சு. நான் ஃபுல் வியூ வந்து எடுக்கலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எனக்கு சுற்றி பார்த்து ரசித்து என்ஜாய் பண்ணுறதுக்கே கரெக்டாக இருந்துச்சுன்றதுனால நான் வந்து ஃபோன் அதிகமாக ஹேண்டில் பண்ணலை. ஜஸ்ட் இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும் நான் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்பா வந்து சாமிக்கு பூ எல்லாம் வச்சுட்டு பொங்கல்லாம் நாங்கள் வச்சுருந்தோம். அதை வச்சு நாங்கள் படைச்சிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வர்றதுக்கு ஆல்மோஸ்ட் நைன் ஓ கிளாக் பக்கம் ஆயிடுச்சு. Okay friends, bye.